இன்றைக்கி நம்ம 7 நாள் 7 வீட்டு மருந்து சீரீஸில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கற்பூரவள்ளி இலை. இங்கிலீஷில் இதை மெக்சிகன் மின்ட்டுன்னு சொல்லுவாங்க. இது நீங்கள் வந்து கோல்டு ஃபீவருக்கு நீ இன்ஹேல் பண்ணதுக்கு யூஸ் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இதை வச்சு நம்ம புதுவிதமாக ஒரு சட்னி செய்யலாம். எப்படி செய்யலாம்னு வாங்க பார்க்கலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் நான் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக போதும், அதாவது ஒரு ஸ்பூன் போதும் தேங்காய் எண்ணெய். இது கூடவே ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டு நம்ம நல்லா தாளித்து விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் பொன்னிறமாக தாளிக்கணும். அப்போ தான் வந்து நம்மளுக்கு ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். அதை நல்லா போட்டு தாளித்து எடுத்துக்கோங்க. இது வந்து நம்மளுக்கு ஃபீவர் டைமில் கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். இப்போ ஏதாச்சும் சாப்பிட்டு டைஜஸ்ட் ஆகலைன்னா கூட நீங்கள் இதை சட்னி ப்ரிப்பேர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம், ரொம்பவே நல்லது. நான் இதில் ஒரு பாதி வெங்காயம் தான் எடுத்திருக்கேன். சும்மா சும்மா ஒரு ஃப்ளேவருக்காக தான் நான் வந்து இந்த வெங்காயம் போடுறேன். கொஞ்சமாக வெங்காயம் போட்டு அதில் 2 பச்சை மிளகா போடுங்க. கொஞ்சம் காரசாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஃபீவர் டைமில் நாக்கெலாம் வந்து டேஸ்ட் தெரியாது. ஸோ நம்ம காரசாரமாக செஞ்சு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். இது கூடவே நான் வந்து ஒரு 4 பூண்டு போட்டிருக்கேன். இந்த பூண்டும் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கற்பூரவள்ளி இலையை நல்லா பிச்சு போட்டுக்கோங்க. இந்த கற்பூரவள்ளி இலை ரொம்ப வதங்க வேண்டாம், லைட்டாக வதங்கினா போதும். அது கூடவே நான் வந்து ஒரு சின்ன சைஸ் புளி மட்டும்தான் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் புளிப்புக்காக சின்ன சைஸ் புளி, கொஞ்சமாக தேங்காய் போட்டுக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் வேண்டாம்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கலாம். ஆனால் தேங்காய் போட்டால் கொஞ்சம் இந்த சட்னியோட ஃப்ளேவர் வரும். இப்போ கொஞ்சம் கல்லுப்பு போட்டு நீங்கள் கொர கொரன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. சட்னி பதத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணால் ஃபைனலாக நீங்கள் தாளித்து கூட ஊற்றிக்கலாம். நான் தாளித்து எடுக்கல, துவையல் மாதிரி தான் அரைச்சிருக்கேன். அவ்வளோ டேஸ்டியாக இருந்துச்சு. சுட சுட இட்லிக்கு நீங்கள் வந்து ஃபீவர் பர்சன்ஸுக்கு நீங்கள் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். அவங்களுக்கு வாய்க்கு இதமாகவும் இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இதில் கால்சியம், அயன் எல்லா சத்தும் இருக்குது. மறக்காமல் என்னோடய சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ணுங்கள். இது மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை பார்க்குறேன். பாய்.